நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அனைத்து விஷயங்களிலும் பாரதிய ஜனதா சொந்தம் கொண்டாட நினை நினைப்பதாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் விமர்சித்துள்ளார். முதன் முதலில் விண்வெளிக்கு சென்றவர் அனுமன் என முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக எம்பியுமான அனுராக் தாக்கூர் பேசியதற்கு பதிலளிக்கும் விதமாக அகிலேஷ் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய விண்வெளி நாளையொட்டி இமாச்சல பிரதேசத்தில் உனாவில் உள்ள பி எம் ஸ்ரீ பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அனுராக் தாக்கூர், விண்வெளிக்கு சென்ற முதல் வீரர் யார் என்ற மாணவர்களின் கேள்விக்கு அனுமன்தான் விண்வெளிக்கு சென்ற முதல் வீரராக இருக்கலாம் என கூறினார். இது தொடர்பாக லக்னோவில் செய்தியாளர்களுடன் பேசிய அகிலேஷ் யாதவ், சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்ற முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்துள்ள சுபான்ஷு சுக்லாவுக்கு வாழ்த்துக்கள். பல ஆண்டுகளாக மேற்கொண்ட கடின உழைப்பு மற்றும் கடுமையான பயிற்சிகளின் மூலம் சுபான்ஷு இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். பாஜக அனைத்து விஷயங்களிலும் சொந்தம் கொண்டாட நினைக்கிறது. இப்போது விண்வெளிக்கு சென்ற முதல் வீரர் அனுமன் என சொந்தம் கொண்டாடுகிறது. பாஜக தலைவர்கள் ஜோதிடத்தை அதிகம் நம்புகிறார்கள். எந்த நாள் நல்ல நாள், எந்த நிறம் அணிய வேண்டும் என்பது பற்றி அவர்கள் கவலைப்படுகிறார்கள். வானசாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படி விண்வெளி பற்றி பேச முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.